இந்த தங்கமயிலோட அம்மாவும் குழலியும் பேசாம இருந்தாங்கனாலே வீட்டுல எந்த பிரச்சனையும் வராம இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். சரவணனோட கல்யாணம் நெருங்கினதால வீட்டுக்கு வந்து குழலி வந்துட்டாங்க. வந்த வேகத்துக்கே அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே ராஜி மீனாவை மட்டுமே தப்பா பேசிட்டு இருக்கிற குழலி வந்து இந்த வாட்டி அவங்க அம்மா கிட்ட போய் மாமியாரோட பவர் என்னங்கிறது உனக்கு தெரியலமா, அதை கரெக்டான நேரத்துல கரெக்டா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்டக்கே போய் ராஜீவ் மீனாவையும் மிரட்டி அவங்களுக்கு கீழே வச்சிருக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற ராஜீவ் மீனாவும் எதுவுமே பேச முடியாம அமைதியா இருக்காங்க. ஆனா குழலி என்னதான் சொன்னாலுமே கண்டிப்பா அதை கோமதி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ராஜீவ் மீனாவும் எப்படி கேரக்டர்ங்கிறது. அதே மாதிரி தான் ராஜீவ் மீனாவுமே வந்துட்டு கோமதியை பிடிச்சு போனதுனால தான் கோமதிக்காகவே குழலி எதுவுமே எதிர்த்து பேசாம அமைதியா இருக்காங்க. பாண்டியன் வீட்டுல பிரச்சனை பண்றதுக்கு குழலி இருக்காங்கன்னா தங்கமயில் வீட்டுல பிரச்சனை பண்றதுக்கு தங்கமயிலோட அம்மா இருக்காங்க. பொய்க்கு மேல பொய்யா சொல்லி கடைசியில இப்ப கல்யாணம் பண்ண போற நேரத்துல பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. கடன் கொடுத்தவங்க காசு கொடுக்காம கல்யாணம் நடத்த விட மாட்டேன்னு சொன்னதால அடுத்து என்ன பண்ண போறோம், இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியாம தங்கமயிலோட குடும்பமே குழம்பி போய் நிக்கிறாங்க. இதுக்கு அவங்க ஆரம்பத்திலே அவங்க குடும்பத்தை பத்தின உண்மையை பாண்டியன் கிட்ட சொல்லி இருந்திருக்கலாம். பாண்டியனுமே கூட பெருசால அவங்க வீட்டுல இருந்து எதுவும் எதிர்பார்க்கல. இதுக்கு மேலேயாவது தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் அவங்க குடும்பத்தை பத்தின உண்மையை பாண்டியன் கிட்ட சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.